பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் முபுததவு வல் ஹபரு. அல் கிஸ்மு சாலிசு வர்ராபிஉ மினல் மர்ஃபூஆத்தி. ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களில், இஸ்முடைய வகைகளில் மூன்றாவது மற்றும் நான்காவது பங்காகிறது அல் முபுததாவு வல் ஹபர். மூன்றாவது பங்கு வந்து முபுததா, நாலாவது பங்கு எதுமா? ஹபர். ஹுமா, இந்த இரண்டும் முபுததாவும் ஹபரும் இஸ்மானி, எதா இருக்குமா? இஸ்மாக இருக்கும். முஜர்ரதானி அனில் அவாமிலில் லெஃப்லியத்தி. அவாமில் அப்படிங்கிறது ஆமிலுடைய பன்மை. லெஃப்லியத்தான ஆமில்களை விட்டும் உரியப்பட்டதாக இருக்கும். முஜர்ரதா, முஜர்ரதுன் அப்படின்னா உரியப்பட்டதுன்னு அர்த்தம். உரியப்பட்டது. முஜர்ரதுன் முஜர்ரதானி, அந்த இரண்டும் உரியப்பட்டவைகளாக இருக்கும். அனில் அவாமிலில் லெஃப்லியத்தி, லெஃப்லியத்தான ஆமில்களை விட்டும் உரியப்பட்டதாக இருக்கும். லெஃப்லியத்தான ஆமில்னா என்னங்கிறத சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஹதுஹுமா, இந்த முபுததா ஹபர் இந்த இரண்டில் ஒன்றாகிறது. முஸ்னதுன் இலைஹி, முஸ்னதுன் இலைஹியாக இருக்கும். வயுசம்மா, யுசம்மான் படிக்கணும். அந்த முஸ்னது இலைஹிக்கு பெயர் சொல்லப்படும் முபுததவுன். என்ன சொல்லப்படும்? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோமா இஸ்முடைய அடையாளங்களில் முபுததாவாக வரும், ஹபராக வரும். முபுததாவுக்கு மற்றொரு பேர் என்ன பேர்? முஸ்னது இலைஹி. ஹபருக்கு நூறு பேர் என்ன பேருமா? முஸ்னது பிஹி. அதான் சொல்றாரு அஹதுகுமா முஸ்னதுன் இலைஹி, அந்த இரண்டில் ஒன்றாகிறது முஸ்னது இலைஹியாக இருக்கும். வயுசம்மா, அந்த முஸ்னது இலைஹிக்கு பெயர் சொல்லப்படும் முபுததவுன், முபுததா என்று பெயர் சொல்லப்படும். வல் ஆஹரு, மற்றொன்றாகிறது முஸ்னதுன், முஸ்னதாக இருக்கும். வயுசம்மா ஹபரன், அதற்கு ஹபர் என்று பெயர் சொல்லப்படும். அப்போ முபுததாவுக்கு மற்றொரு பெயர் முஸ்னது இலைஹி, ஹபருக்கு மற்றொரு பேர் முஸ்னது அல்லது முஸ்னது பிஹி, ரெண்டும் ஒன்று தான். நஹ்வு ஜைதுன் காயிமுன், மேலே சொன்னதெல்லாம் இருக்கான்னு பாருங்கம்மா. முபுததாவும் ஹபரும் இஸ்மா இருக்குன்றாரு. ஜைது என்பது இஸ்மா தான் இருக்குது, காயிமுன் என்பது என்னதான் தான் இருக்குது? இஸ்மா இருக்குது. இப்போ ஜைதுக்கு முன்னால் ஏதாச்சும் ஆமில் இருக்குதா? இன்ன அன்ன க அன்ன அல்பாவு மின் இலாஃபி லாமி ருப்ப, ஏதாச்சும் ஆமில் இருக்குதாமா? இல்லை. அப்போ அதுதான் லெஃப்லியத்தான ஆமில். ஆமில்கள் இல்லை. முபுததாவுக்கும் ஆமில் இல்லை, ஹபருக்கும் ஆமில் இல்லை. வல் ஆமிலு ஃபீஹிமா, இந்த இரண்டிலும் அமல் செய்யக்கூடியதாகிறது. மாணவியுன், அது லெஃப்லி அல்ல, மாணவியாக இருக்கும். மாணவினா என்னது? வஹுவல் இப்திதாவு. இப்திதானா ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். ஆரம்பம். இங்க பாருங்க, ஆமில் வந்து ரெண்டு வகை. இது முதல்ல விளங்கிக்கணும். ஆமில் வந்து என்னமா ரெண்டு வகை. ஒன்று லஃப்லியத், மற்றொன்று மாணவியத். நம்ம இபாதத்து இருக்கலாமா? நம்ம வணங்குறோம்ல இபாதத், அது ரெண்டு வகை. ஒன்று என்னது? லாகிர், லாகிருன், இன்னொன்று பாத்தீன். அது என்ன லாகிர் பாத்தீன்? ஒரு இபாதத்து வெளியே தெரியும், அதுக்கு பேர் லாகிர். இன்னொரு இபாதத்து வெளியே என்ன செய்யாது? தெரியாது. இப்ப வெளியே தெரிகிற இபாதத்து என்ன சொல்லுங்க பார்ப்போம்? சலாத்து, தொழுகை. ஒரு ஆள் தொழுகிறாருன்னா அவர் தொழுகிறவங்களுக்கு தெரியுதா இல்லையா? தெரியுது, அப்படிதானம்மா? சரி, ஒரு ஆள் வந்து சதக்கா செய்கிறாரு, ஆ வெளியே தெரியுதா இல்லையா? தெரியுது. ஒரு ஆள் நோன்பு வைக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து அல்மாசு நோன்பு வச்சிருக்கான்னு சொல்றாங்க. இது அல்மாசுக்கும் அல் அல்லாவுக்கும் மட்டும்தான் தெரியும். நமக்கு தெரியுமா அவங்க நோன்பு வச்சிருக்கிறது? நல்லா மூக்கு முட்டை பிரியாணி சாப்பிட்டு வந்திருப்பாங்க. இங்க வந்துட்டு நோம்பாளி மாதிரி கிறங்கி உட்கார்ந்துக்கிறது. இது வந்து பாத்தி, உள்ரங்கமான செயல். ஈமான் இருக்கலாமா? ஈமான் வெளியே தெரியுமா?
தெரியாது.
தெரியாதுமா. யாருடைய உள்ளத்துல ஈமான் இருக்குது? இதுக்கு நேர் ஆப்போசிட் என்னதுமா? குஃபர். ஈமானா இறை நம்பிக்கை, குஃபர்னா அர்த்தம் இறைவனை மறுத்தல். அப்ப எதெல்லாம் வெளியே தெரியுதோ அதெல்லாம் லாகிர், எதெல்லாம் எந்த ஆமிலாம் வெளியே தெரியுதோ அதுக்கு பேர் லெஃப்லியா. விளங்குதா? எந்த இபாதத்து வெளியே தெரியலையோ அதுக்கு பேர் பாத்தில், எந்த ஆமில் வெளியே தெரியலையோ அதுக்கு பேர் என்ன பேரு? மாணவியான்னு சொல்றாங்க. விளங்குதா? இப்ப லெஃப்லியத்தான் ஆமிலுக்கு உதாரணம் பாருங்களேன். இன்ன, அண்ண, அந்த மாதிரி முதாரியான சொல்லுக்கு முன்னால வந்து லன்னு, லம்மு, நகி செய்யக்கூடிய லா, இதெல்லாம் வெளிப்படையான ஆமில்கள். இப்ப பாருங்கம்மா, ஜெய்துன் அப்படின்னு இருக்கும். இப்ப இன்ன வந்த பின்னால துன் போய் எது வந்துடும்? தன் வரும். அப்ப இதுக்கு பேர் ஆமில். இதுக்கு பேர் என்ன பேரு? மஹமூல், அமல் செய்யப்பட்டது. ஏமா லாரிபு மதுரூபு இருக்கலாமா? லாரிபுன்னு ஒருத்தர் இருந்தா மதுரூபு கட்டாம என்ன செய்வான்? ஒருத்தன் இருப்பான். அந்த மாதிரி ஆமில் அப்படின்னு ஒண்ணு இருந்தா அமல் செய்யப்பட்டது ஒண்ணு என்ன செய்யும்? கட்டாயம் இருக்கும். இங்க பாருங்க, எஃப்ஆலும் முதாரியான பேர் இருக்குது.
இப்ப லன்னை தூக்கி போட்டோன்னே எப்படி மாறிடும் சொல்லுங்க அப்போ. லன் சொல்லுங்கம்மா. ஏ லன் என்ன அமல் செய்யும்?
நசபு.
நசப் செய்யும். எஃப் ஆல எஃப் ஆலும் போயிடும். இப்ப இது வந்து ஆமில், இது என்ன என்னது? மஹமூல். இந்த ஆமில் வெளியே தெரியுதா இல்லையா?
சரி.
தெரியுதுலம்மா. இதை லெஃப்லியத்தான் ஆமில்னு சொல்லுவாங்க. எந்த ஆமில் லெஃப்லில் உச்சரிக்கப்படுகிறதோ அதுக்கெல்லாம் என்ன பேரு? லெஃப்லியத்தான ஆமில். இப்ப பாருங்க, பிஸ்மில்லான்னு சொல்றோம். ஏன் இஸ்மின்னு சொல்றோம்? பா வருது. பேஜார் தானம்மா, பேஜாரு இஸ்மி மஜ்ரூர். அப்ப இது வந்து ஆமில். இஸ்மிங்கிறது என்னதுமா? மஹமூல் அப்படின்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. அப்ப எந்த ஆமில்கள் வெளியே தெரிகிறதோ அதுக்கெல்லாம் லெஃப்லியா. மாணவியானா என்ன அர்த்தம்? அந்த ஆமில் என்ன செய்யாதுமா வெளியே?
சரி.
இங்க பாருங்க, ஜெய்துன் காயிம், இது வந்து முபததா, இது என்னது? ஹபர். இந்த முபததாக்கு ரஃப செய்த ஆமில் யாருமா? முன்னால யாராச்சும் இருக்கா? இல்ல இல்லம்மா. இது ஆரம்பமா வருவதுதான் இதற்கு ஆமில். இதுக்கு வந்து லெஃப்லியத்தான் ஆமில் என்ன செய்யாது? முபததாவுக்கு வரவே செய்யாது. அது மாதிரி ஹபருக்கு ரஃப செய்த ஆமில், ஹபருக்கு முன்னால ஏதாச்சும் ஆமில் இருக்குதா? இல்லை. அப்ப முபததாவுக்கும் ஹபருக்கும் லெஃப்லியத்தான ஆமில் வரவே செய்யாது. அதுக்கு எதா வரும்? மாணவியத்தான ஆமில் தான். மாணவியத்தான ஆமில் என்ன அர்த்தம்? அதுவே ஆரம்பமாக இருப்பதுதான் அதற்கு ஆமில். விளங்குதா? கபர் வந்து கபருக்கு முன்னால ஒண்ணு இல்லை, இது ஆரம்பமாக இருப்பதுதான் இதற்கு ஆமில். அப்ப இந்த ரெண்டும் பாருங்க, லெஃப்லியத்தான ஆமிலை விட்டும் உரியப்பட்டதாக இருக்கும். உரியப்பட்டதா என்ன அர்த்தம்? ஒரு பொம்மைக்கு நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு ட்ரெஸ்ஸை உறிஞ்சிட்டோம், அப்ப அது உரியப்பட்டதுன்னு அர்த்தம். விளங்குதா? அந்த மாதிரி. இப்ப பாருங்க, அல் கிஸ்மு சாலிசு வர்ராஃபி வர்ராபிஉ மினல் மர்ஃபூஆத்தி. ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களில் மூன்றாவது மற்றும் நான்காவது பங்காகிறது அல் முபுததாவு வல் ஹபரு, முபுததாவும் ஹபருமாக இருக்கும். ஹுமா இந்த இரண்டுமாகிறது இஸ்மானி, இஸ்முக்களாக இருக்கும். முபுததா வந்து எப்பவுமே இஸ்மா தான் வரும். ஹபர் வந்து எப்பவுமே எப்படிதாம்மா வரும்? இஸ்மா தான் வரும். ஆனா முஜர்ரதானி இந்த இரண்டும் உரியப்படும். இந்த இரண்டும் என்ன செய்யப்படுமா? ஏமா இந்த மாதிரி மாணவியத்தான் ஆமில்ங்கிறது இஸ்முக்கு மட்டும் சொந்தமல்ல, ஃபேலுக்கு வரும். இங்க பாருங்களேன், எஃபாலுன்னு சொல்றோம்.
ஏமா ரஃபு செஞ்சோம்? முன்னால் ஏதாச்சும் ஆமில் இருக்குதா? இங்க பாருங்க, லன்னு வர்றதுனால எஃப் அலன்னு படிக்கிறோம்லம்மா, லன்னு வர்றதுனால எஃப் அலன் நம்ம படிக்கிறோம். இது லெஃப்லியத்தான ஆமில். ஆனால் லன்னு லம்மு நகி செய்யக்கூடிய லா, இப்போ லம்மு வந்துச்சுன்னா எஃப் ஆல், நகி செய்யக்கூடிய லா வந்தால் நம்ம என்ன செய்வோம்? லா எஃப் ஆல் தான் சொல்லுவோம், அவன் செய்ய வேண்டாம் அப்படின்னு. சரி, இதெல்லாம் லெஃப்லியத்தான ஆமில். ஆனால் எஃப் ஆலு என்பதில் எந்த ஆமில் இல்லை, முன்னால லெஃப்லியத்தான ஆமில் இல்லை. இல்லாமல் இருந்தால் அங்கே என்ன இருக்குதுன்னு அர்த்தம்? ஆஹ் ஆனால் இது ஆரம்பமாக வருவதுதான் இதற்கு ரஃபு செய்த ஆமில். அப்ப மாணவியத்தான ஆமில் முலாரியான பேருக்கு வரும், முகததாக வருக்கும் என்ன செய்யும்? வரும் அப்படிங்கிறது. ஏப்பா முன்னால வந்து லெஃப்லியத்தான ஆமில் வந்தா லம்மு லன்னு லா அல்பாவும் இந்த இலாஃபி லாமி ருப்ப இன்ன அன்ன கான்ன இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லெஃப்லியத்தான ஆமில்பாங்க. எதுவுமே இல்லாம ரஃபு வருது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன பேரு? மாணவியத்தான ஆமில். பாருங்க, ஹுமா இஸ்மானி முஜர்ரதானி அனில் அவாமிலில் லெஃப்லியத்தி, லெஃப்லியத்தான ஆமில்களை விட்டும் முபததாவும் ஹபரும் உரியப்பட்டதாக இருக்கும். உரியப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னால ஆமில் வரவே செய்யாது. அஹதுஹுமா, இந்த முபததா ஹபரில் இரண்டில் ஒன்றாகிறது முஸ்னதுன் இலைஹி யுசம்மா முபததஅன், அந்த இரண்டில் ஒன்றுக்கு முஸ்னது இலைஹி என்று பெயர் சொல்லப்படும். அதுதான் முபததா என்று சொல்லப்படுகிறது. வல்லாஹரு மற்றொன்றாகிறது முஸ்னதுன், முஸ்னது பிகியாக இருக்கும். ஒயுசம்மா ஹபரன், அந்த முஸ்னதுக்கு மற்றொரு பெயர் என்ன பேருமா? ஹபர் என்று சொல்லப்படும். நஹ்வு ஜைதுன் காயிமுன் வல் ஆமிலு ஃபீஹிமா, இந்த முபததாவிலும் ஹபர் ஹபரிலும் அமல் செய்யக்கூடிய ஆமிலாகிறது மஅனவியுன். அது என்ன அல்ல? லெஃப்லி அல்ல. லெஃப்லியா இருந்தா ஏதாச்சும் ஒரு வார்த்தை முபததாவுக்கு முன்னால ஹபருக்கு முன்னால லெஃப்லிலேயே வரணும். ஆனா முபததாவுக்கு முன்னால எதுவுமே இல்லை, ஹபருக்கு முன்னாலே எதுவுமே என்ன செய்யல, இல்லை. அதான் மாணவியத்தான ஆமிலாக இருக்கும். வகுவ அந்த மாணவியத்தான ஆமிலாகிறது. கூவடையில இருந்து மாணவியை பார்த்து போட்டுக்குங்க. அல் இபுதிதாவு, இபுதிதான ஆரம்பத்தில் வருதல் அர்த்தம். ஆரம்பமாக இருப்பதுதான் அதற்கு ஆமில் அப்படின்னு சொல்றாங்க.